அத்தை மாமா துணி பிடிச்சிருக்கா அவங்க ரெண்டுத்துக்கும்?
பிடிச்சிருக்குமா, நல்லா இருக்குங்க.
பிடிச்சிருக்குமா?
என்ன விலையோ?
அதெல்லாம் எதுக்கு அத்தை கேக்கிய, என்ன விலையாவும் இருந்துட்டு போகுது.
சரி, பார்த்தா விலை கொண்டது மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
அவ்வளோலாம் விலை இல்லை அத்தை. திவ்யா, சின்னக்குட்டி ரெண்டு பேரும் வாங்க. என்னம்மா கூப்பிட்டீங்க? அம்மா துணி எடுக்க போயிருந்தானே, என்னம்மா போயிட்டு வந்துட்டியலா, என்ன துணி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு ஏதாவது ஆர்வத்தோட கேட்கலாடி. ரூமை விட்டு வெளியே வராதே கிடையாது ரெண்டு பேரும். இவ தான் எந்த நேரமும் ஃபோனில் இருக்கானா, உனக்கு என்னடி ஆச்சு? சாப்பிட்டியலா என்ன? ஆ சாப்பிட்டோம்மா.
எனக்கு என்னம்மா துணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ம் ம் இப்போ கேளு. நல்ல வேலை ரூமுக்குள்ளே கொண்டு வந்து தாங்க அப்படின்னு சொல்ல முடியல.
சொல்லுங்கம்மா.
உனக்கு பாவாடை சட்டை எடுத்துட்டு வந்தேன்டி. திவ்யாவுக்கு பாவாடை தாவாணி. இந்தாங்க ரூமுக்குள்ளே போய் போட்டு பாருங்க.
ம் சரிம்மா. அக்கா இந்தா.
அத்தை மாமா சாப்பிட்டியலா, மாத்திரை போட்டியலா?
அதெல்லாம் சாப்பிட்டாச்சு, மாத்திரையும் போட்டாச்சு.
ம் சரி அத்தை.
இவ்வளோ நேரம் ஆயிட்டாங்கம்மா.
ஆமாத்த நேரமாயிட்டு. கல்யாண வீட்டாளோட துணி எடுக்க போனால் சீக்கிரம் வர முடியுமாத்த?
ஆமாம், அதுவும் சரிதான். எல்லாருக்கும் துணி எடுத்தாவளா ராணி?
ஆமாத்த, எல்லாருக்கும் துணி எடுத்தாவ. எங்களுக்கும் ஆளுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்தாவ.
என்ன விலைக்கு எடுத்து வந்தா?
எங்கள் ரெண்டு பேருக்கும் ஐயாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி ஐநூறு சேலை எடுத்து வந்தாவ அத்தை.
சரிம்மா. தாலி எடுக்கணும்னு சொன்னாலும் எத்தனை பவுன்லமா எடுத்தா?
அஞ்சே முக்கால் பவுனில் எடுத்தாவ அத்தை.
அப்படியா, சரி சரி. இப்போ தங்க வைக்க வேலைக்கு அதுக்கு மேலேயும் எடுக்க முடியாது. சரிம்மா.
மத்தியானம் வந்து சாப்பிட வந்தாவளா?
ராதா தானே வந்து சாப்பிட்டு போயிட்டாம்மா.
ம் சரி அத்தை.
சரிம்மா, நாங்கள் படுக்க போகிறோம். நீ துணியை கொண்டு வச்சுட்டு சாப்பிடுங்க போங்க.
ம் சரி அத்தை.
இன்னும் வெள்ளையம்மா எங்கே போயிட்டு வர?
கொஞ்சம் காய்கறி வாங்க வேண்டியிருந்துச்சு, அதான் கடைக்கு போயிட்டு வரேன் செல்லத்தாய்.
கல்யாணத்துக்கு துணியெல்லாம் எடுத்து வந்தாச்சா?
ஆமாம், எடுத்துகிட்டு வந்தாச்சு.
பத்திரிக்கைலாம் கொடுத்தாச்சா வெள்ளையம்மா?
ஆமாம், எல்லா பக்கமும் கொடுத்தாச்சு செல்லத்தாய்.
சரி, வள்ளியம்மா வீட்டுக்கு கொடுத்தியா?
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன். நான் எப்படி கொடுக்காம இருப்பேன்? அதெல்லாம் கொடுத்துட்டேன்.
இல்லை, அன்னைக்கு இங்கே வந்து சத்தம் போட்டு போனால அதனால பத்திரிக்கை கொடுக்கலையோன்னு நினச்சேன்.
நீங்கள் அடிச்சுக்கிடுவியே இன்னைக்கு, நாளைக்கு கூடிக்கிடுவியே, அதை நினச்சி நான் எப்படி பத்திரிக்கை கொடுக்காம இருக்க முடியும்? அதெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்.
அப்படியா, அதை கேட்டேன்.
உன் பிள்ளைக்கு பத்திரிக்கை கொடுக்காம விட்டுருவேணும்னு நினச்சி பயந்தியாங்க. அது என் பிள்ளைங்க தானே, நான் எப்படி கொடுக்காம இருப்பேன் என் பிள்ளைக்கு?
ஆ சரி சரி. கல்யாண வீட்டில் வேற எல்லாம் இருந்தால் சொல்லு, நானே மருமகளும் வாரோம்.
அதெல்லாம் இருக்கட்டும், இருந்தால் நான் சொல்லுதேன், வேலை இருந்தால் சொல்லுதேன்.
சரி வெள்ளையம்மா.
என்ன தேவை வெளியே போயிட்டு சீக்கிரம் வந்துட்டியே?
அங்கே யார் இருக்கா? ஒரு தருமே இல்லை.
குருவ அத்தை அங்கே தானே உட்காந்துட்டு இருந்தாவ?
அவளா? அவள் இருந்துட்டு போறா. இப்போ அவட்டெல்லாம் நான் பேசுறதே இல்லை.
ஏன் அத்தை என்னாச்சு?
நீங்கள் ரெண்டு பேரும் வெள்ளையம்மா வீட்டுக்கு போனோம் பார்த்துக்க, அங்கே இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். மற்ற வீட்டு கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்ம வீட்டு கதைக்கும் வந்துட்டா.
ஆ அப்புறம்?
யார் சொன்னான்னு கேட்டேன், என் புருஷன் தான் சொன்னாரு அப்படின்ட்டா. தெரிஞ்சிருக்குல்ல, அப்புறம் ஏன் கேட்கா? உன் புருஷன் தான் சொன்னாரு, அப்புறம் ஏன் கேட்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு கோபத்துல இருந்தா. அப்போ வெள்ளையம்மா உங்க வீட்டுல சத்தமா கேட்டுச்சே, என்னாச்சு என்ன சத்தம் அப்படின்னு கேட்டா. உடனே எந்திரிச்சு போறா பார்த்துக்க கோவத்துல. என்ன எந்திரிச்சு போற அப்படின்னு வெள்ளையம்மா கேட்டா, எல்லார் வீட்லயும் வர சண்டை தான், மாமியார் மருமக சண்டை, வேற இது என்ன சொல்ல அப்படின்ட்டு போறா.
ஆ
அதனால இப்போமெல்லாம் அவள் என்கிட்ட பேசுறதே இல்லை. நானும் அவ அங்கே போகிறதும் இல்லை. எதுக்கு அவகிட்ட பேசிட்டு அடுத்த வீட்டு கதையெல்லாம் ஊ ஊன்னு கேட்கணும். அதனால போகவே இல்லை. இப்போ போகவே மாட்டேன், அவகிட்ட பேசவும் மாட்டேன்.
அப்படியா அத்தை? அதான் நீங்க ரெண்டு மூணு நாளா வெளியே போகாம இருந்தியலா?
ஆமாம் ஆமாம். சரி, நான் போய் செத்தியம் தலையை சாய்க்கேன்.
ம் சரி அத்தை.
அண்ணி, அண்ணி.
என்ன தம்பி சொல்லுங்க, எங்கேயோ கிளம்பி இருந்த மாதிரி இருக்கு.
ஆமா அண்ணி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
ம் சரி தம்பி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் அவன் முகத்தில் நான் சந்தோஷத்தை பார்க்குறேன். தம்பி குணமாயிட்டாரு. சிவா கிட்ட இதை பற்றி சொல்லணும். இதே போல எப்பவும் தம்பி சந்தோஷமா இருக்கணும். ஹலோ, என்னங்க?
சொல்லு ரம்யா, என்ன விஷயமா கால் பண்ண?
தம்பி பழைய மாதிரி ஆயிட்டாருங்க. நல்ல சுறுசுறுப்பா வெளியே கிளம்பி போயிட்டு இருக்காருங்க.
அப்படியா? கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு ரம்யா.
ஆமாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதான் உங்களுக்கு உடனே கால் பண்ணேன்.
எங்க போறானா?
நான் கேட்கலங்க. ஏன்னா வெளியே போயிட்டு வரேன்னு சொல்றவர்கிட்ட எப்படிங்க நான் எங்க போறீங்கன்னு கேட்க முடியும்?
ஒருவேளை அந்த பொண்ணு பார்க்க காலேஜுக்கு போறானோ?
அது எப்படிங்க போவாரு? அதான் நம்ம போக வேண்டாம்னு சொல்லியிருக்கோமே.
ஆமா, போக வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கோம். ஆனா எங்க போறேன்னு கூட சொல்லாம போயிருக்கானே, அதானே டவுட்டா இருக்கு.
உங்களுக்கு எல்லாத்துலயும் சந்தேகம் தான்.
இல்லடி, அவன் ஃப்ரெண்டு வேற ஊர்ல இல்லன்ட்டான். பின்ன யாரடி பார்க்க போறான்?
ஏங்க சந்தேகப்படுறீங்க? கார்த்திக் மட்டும் தான் அவருக்கு ஃப்ரெண்டா என்ன? மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லையா? அவங்கள கூட பார்க்க போயிருக்கலாம்ல.
நீ என்னெல்லாமோ சொல்ற, ஆனா எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு.
ஏங்க?
ரம்யா, நானும் அந்த பாதையெல்லாம் கடந்து தானே வந்திருக்கேன். நானும் இந்த மாதிரி எத்தனையோ தடவை போய் சொல்லிட்டு உன்னை பார்க்க வந்திருக்கேன். அதை வச்சுதான் சொல்றேன்.
என்னங்க சொல்றீங்க? அப்போ போய் சொல்லிட்டு தான் என்ன பார்க்க வந்தீங்களா?
ஆமா, பின்ன என் லவ்வரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டடி வர முடியும் அம்மா அப்பா கிட்ட. அப்படி இப்படின்னு போய் சொல்லிட்டு தான் நான் வந்தேன்.
ஒரு நேரமும் என்கிட்ட இதை பத்தி சொல்லல.
இதெல்லாம் மாடி உன்கிட்ட சொல்லுவாங்க. அதனாலதான் என் தம்பியை நான் சந்தேகப்படுறேன். இப்போ புரிஞ்சுதா?
தம்பி அப்படி போக மாட்டாருங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம் சரி ரம்யா, அங்க போகாம இருந்தா சரிதான்.
இதயம் தன் போக்கிலே அவன் பின்னே போக, உடலோர் கூடென இவன் முன்னே வாழ, இரண்டாகி நானும் சாக.
பார்த்து போ திவ்யா.
வினோத், உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக டெய்லி இங்கே உட்காந்துட்டு தான் போகிறேன். எத்தனையோ நாள் நீ எனக்காக நின்றுருக்க. அப்போல்லாம் நான் உன்னை பார்த்துட்டு முகத்தை திருப்பிட்டு தான் போயிருக்கேன். இப்போ எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுது. ஆனால் நீ இங்கே இல்லை. எப்போ வருவ வினோத்?
உயிரே என்னை மீண்டும் இணைவாயா நான் கேட்கின்றேன். தவறை உணர்ந்தேனே நீ இன்றி நான் உதிர்கின்றேன்.
நான் அழுறது உனக்கு தெரியலையா வினோத்? சீக்கிரமா வா வினோத், நான் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும்.
என் திவ்யா என்ன நினச்சி இவ்வளோ அழுறாளே. மனசில் இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு தான் என்னை அலைய வச்சிய திவ்யா. எனக்கு நீ அழுறதை பார்க்கும்போது உன்கிட்ட வந்து உன் கண்ணீரை தொடச்சி விடணும்னு தோணுது. ஆனால் நான் என்ன செய்யறது, என்னால் முடியலையே திவ்யா. என் மனசு முழுக்க நீ இருந்தாலும் ஆனால் நீ சொன்ன வார்த்தை என் மனசில் ரணமாக இருக்குது திவ்யா. அதனால தான் நான் உன்னை பார்த்தாலும் உன்கிட்ட வந்து பேசாமல் போகிறேன். என்னை மன்னிச்சிரு திவ்யா.
ஐயோ அம்மா வந்துட்டாங்க. திவ்யா அம்மா.
சார் எங்கே போயிட்டு வரீங்க? மனசு சரியில்லைன்னு கோயிலுக்கு போயிட்டு வரேனே. அண்ணி அப்போவே போயிட்டேன்னு சொன்னா? இவ்வளோ நேரமாட கோயிலில் இருந்த? இல்லைண்ணே, கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அரவிந்தையும் பார்த்துட்டு வரேன். ஓ சரி சரி. வெளியே போனால் வேண்டாம், மனசு ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கு தான் உன்னை போயிட்டு வான்னு சொன்னேன். ஆமாண்ணே, ரிலாக்ஸ்டாக தான் இருக்குது.
வெளியே போயிட்டு வந்தாச்சா தம்பி?
ஆமா அண்ணி.
ஓ சரி சரி. டின்னர் ரெடி ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் சாப்பிட்றீங்களா?
சாப்பிடுற அண்ணி. அண்ணி இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thanks குழந்தனாரே. என்னங்க
சொல்லு ரம்யா.
பெரிய பொண்ணோட கல்யாணம் வருது, அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? மொய் வைக்கலாமா இல்லை ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாமா?
நம்ம என்ன செய்ய முடியும், அம்மா அப்பாட்ட கேட்டுட்டு தான் முடிவெடுக்க முடியும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்யணும்.
இப்போ நாளைக்கே மாமா கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க.
சரி ரம்யா. பெரிய பொண்ணோட கல்யாணம் வருது இல்லை, திவ்யா வருவாளே. சரி வினோத், நேரமாயிடுச்சு, ஞாபகமாக மாத்திரை சாப்பிட்டுட்டு போய் படுடா. ஆ சரிண்ணே.